Wish you happy new year. இங்க பாத்தீங்களா சாப்பாடு குட்டி வர சாப்பிட்றாங்க. காட்டுங்க எப்படி இருக்கு?
பசி தாங்கல. எப்படி பிடிக்கிறோம் நீங்க?
ஹாய் செலோடிஸ், நாங்க தான் உங்க குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே wish you happy
new year.
So வந்து வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்னைக்கு வந்து நியூ இயர்க்காக நாங்கள் ஸ்பெஷலாக நைட்டு 12 மணிக்கு சாப்பிடணும் இல்லையா? ஸோ அதுக்காகவே நாங்கள்
12 மணிக்கு இல்லை, எப்போ ஃபஸ்ட்டாக சாப்பிடலாம். அதனால 9 மணிக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சாப்பாடு செய்கிறோம், பிரியாணி செஞ்சுட்டு கத்திரிக்காய் பச்சடி செய்கிறோம்.
பிரியாணி செய்கிறோம்.
ஸோ வந்து நைட்டுக்கே எல்லாமே செய்கிறோம். எப்படி போவோம் தெரில இந்த நைட்டு. அடே பார்க்கலாம்.
நைட்டு ஃபுல்லாக முழிச்சிட்டு இருக்கிறதா ஒரு பிளான் இன்னைக்கு எங்களுக்கு. மேடம் முழிச்சிட்டு இருப்பாங்களா இல்லைன்னு தெரியல, பார்ப்போம். சரி ஓகேவா, என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோம்னு பார்ப்போமா?
வாங்க. இப்போ வரும்போதே வாங்கிட்டு வந்தவங்க தக்காளிலாம் 50 ரூபா 60 ரூபாங்க. சிக்கன்னு அதை நீ வாஷ் பண்ணி
கத்திரிக்காய் பச்சடி செய்ய கத்திரிக்காய். ஓகேவா?
எனக்கு ரொம்ப பிடிக்கும். புதினாவா? அப்புறம் வந்து அதுக்கு எள்ளு எல்லாமே புதினா எல்லாம். இப்போ நம்ம வந்து எல்லாம் அரிக்கலாம். ஓகே, இங்கே பாருங்க, வெங்காயம்லாம் தோல் உரிச்சு கொடு, நான் அரிஞ்சிடுறேன்.
சரி,
ஓகேவா? நான் டக்கு டக்குன்னு அரிஞ்சிருவோம்மா. வெங்காயம் மட்டும் தோல் உரிச்சு கொடுத்துரு.
ஏம்மா, இது அருவாமனை ஒன்று தான் வச்சுக்கோங்க. என்ன, நான் எப்போனா வந்து அஞ்சு கொடுக்குறேன். ரெண்டு இருக்குது அங்கே ஒன்று.
பார்த்தீங்கன்னா புதினா உரிச்சுக்கிட்டு இருக்கோம்.
இந்தா பச்சை மிளகாய் எத்தனை வேணும்?
பச்சை மிளகா போடுப்பா, ஒரு 6-7 போடுப்பா. ஆ போதும்ப்பா. நான் இப்போ எல்லாமே
அரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. பிரியாணிக்கு தேவையானது எல்லாத்தையும் நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். இது வந்து என்னது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சிருக்கோம்.
ஆமாம், நெய் எடுத்துட்டு வந்துறியா?
இது என்னது?
இது வந்து நான் வந்து கால் பண்ணுறேன். இது வந்து என்னதுன்னா கத்திரிக்காய்க்குப்பா, இந்த எள்ளு இதெல்லாம் இது பண்ணுவோம்ல அதுக்கு.
ஓகே ஓகே.
இது வந்து பிரியாணிக்கு ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கலாமா?
இன்னைக்கு என்ன பிரியாணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா Newyear biryani ரெடி பண்ணுறோம் நாம.
ஐயா, சிக்கன் பிரியாணி.
சிக்கன் பிரியாணி தான் நியூ இயர்க்காக ரெடி பண்ணுறோம் இல்லையா, அதுக்காக தான் சொன்னேன்.
நெய் உருகட்டும். இங்கே பாரு, ஒரிஜினல் நெய் உருக வச்சிருக்கேன். இன்னும் நெய் ஊற்றிருப்பேன். இங்கே ஸ்பூன் போட்டு பார்த்தேன். நல்லா பொரியட்டும். ஓகே, எல்லாமே பொரிஞ்சிருச்சா? இப்போ என்னன்னா
போட்டு
பச்சை மிளகாய்.
இது எடுத்துட்டு கூட போதும். போன வருஷம் நியூ இயருக்குலாம் நாங்கள் வந்து பழைய வீட்டில் வந்து ரோட்லேயே செஞ்சோம். ஸோ ரொம்ப மிஸ் பண்ணுறோம். எல்லாரும் வந்து ஒன்றா சேர்ந்து எல்லாரும் நாங்கள் வந்து கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் கொண்டாடினோம். டபரால செஞ்சோம் போன வருஷம். ஆனால் இந்த வருஷம் நியூ இயருக்கு நாங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் செஞ்சுட்டு இருக்கோம்.
நியூ இயருக்கு நைட்ல செய்யறோம்.
நைட்டில் செஞ்சோம். அங்கேயுமே அப்படிதான் செஞ்சோம். தெருவுலேயே உட்காந்து சாப்பிட்டோம் பெரிய டபரால செஞ்சு.
யார் செய்யறானா இந்த இது நான் தான்.
இது எங்களோட பாப்பா. முட்டைலாம் அவிக்கணும் இன்னைக்கு. கத்திரிக்காய் பச்சடி, எல்லாமே இன்னைக்கு ரெடி ஆகுது.
தயிர்
ஒரு புடி பிடிக்கிறோம் இன்னைக்கு.
நெய் உருகிடுச்சா ஓரளவு கத்தி நெய் ஊத்தலாமா? நெய் ஊற்றி செஞ்சாதாங்க அது ஒரு தனி டேஸ்ட். இங்க பாருங்க, இது ஒரிஜினல் எப்படி இருக்கு பாரு, குட்டி நெய்.
இன்னும் ஒரு பட்டை வேணும், உடஞ்சிரும் போதிரும்.
இன்னும் கொஞ்சம் உருகட்டும்.
அது எது சைடில்
எப்படி சல்லுன்னு இறங்குதா? இப்போ இந்த ஸ்டேஜ்ல வந்து கல் உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம லாஸ்டா ஃபைனலா பார்த்துட்டு தான் சேர்க்கணும். இங்க பாருங்க, நான் இவ்வளோ கல் உப்பு போட்டிருக்கேன். ஓகே,
நானே போடுற அளவு.
அடுத்து நல்லா கிளறிக்கலாம். வீட்லயே அரைச்சோம் இஞ்சி பூண்டு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கட்டை இஞ்சி பூண்டு எல்லாம் அரைச்சி வச்சிருக்கோம் பாதி. இது வந்து இதுக்காக நல்லா வதங்கினோடனே இஞ்சி பூண்டு போடலாம். வதங்கிட்டு பார்க்கலாமா? பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிச்சு. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு விழுது.
சிக்கன் வாஷ் பண்ணியாச்சு. கத்திரிக்காய், தயிர்,
இது வந்து தண்ணி அலசி அப்புறம் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை வாசனை போகணும். வீட்லயே அரைச்சது சூப்பராக இருக்கும்ல. எப்பவுமே பிரியாணிக்கு வந்து இந்த அளவுக்கு வதங்கினாதாங்க பிரியாணி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, தக்காளி பழம்,
சொன்னாங்க கூட புதினா
புதினா ஒரு கைப்பிடி, கொத்தமல்லி. புதினாவும் கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு வர மாதிரி எடுத்துக்கோங்க. ஓகேவா? என் கை குட்டி, அதனால நான் ஒன்றரை எடுத்துருக்கேன்.
கொஞ்சம் எப்படி போகிறேன் வெங்காயம் அரியறது.
இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து நம்ம கிளறணும். பிரியாணி மசாலா, தயிர் வந்து ஒரு கொஞ்சமாக. ஓகே, இது வந்து தயிர் பச்சடி. இதெல்லாம் நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். அப்புறம் வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா?
இந்த அளவுக்கு வரணும், நல்லா கிரேவி நல்லா வரணும், நல்லா வதங்கணும்.
நான் வந்து இதை கொஞ்சம் போட்டுக்கிறேன், ஏன்னா அதுதான் நான் போடல காஷ்மீரி சில்லியும்.
ரெண்டு மூணு பீஸ் ஃபுல்லாக நல்லா அடிக்கும். ஓ புடிங்க.
நான் வந்து வெறும் மிளகாத்தூள் போடலனால பிரியாணி மசாலா மட்டும் தான் இன்னைக்கு வந்து சேர்க்குறேன். ஓகேவா? ஏன்னா என்கிட்ட காஷ்மீரி சில்லி தான் இருக்குது. கலருக்காக, கலருக்கு வேணான்னு சொல்லிட்டு நான் எதுவுமே சேர்க்கலை. பிரியாணி மசாலா மட்டும் தான் சேர்த்துருக்கேன். நல்லா கொஞ்சம் வதங்கினோடனே கறி சேர்த்து. ஓகே, அதுக்குள்ளே இந்த சைடு வந்து நம்ம வந்து கத்திரிக்காய் பச்சடி செய்யலாம். இது இந்த சைடு கத்திரிக்காய் பச்சடி செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாமா?
ஓகே.
ஒரு 2-3 மினிட்ஸ் நல்லா வதங்கினோடனே இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ஓகே,
இங்கே உருகிடுச்சு பாரு, நோத்தாத ரொம்ப இதாக இருக்கும்.
ஓகே, நான் ஆரம்பத்தில் வந்து நெய் சேர்க்கல, அதனால இப்போ சேர்த்துக்கிறேன். இப்பயும் சேர்த்துக்கலாம், கடைசிலையும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம். இப்போ நெய் சேர்த்துக்கிறேன். உருகி உருகி போனது. ஓகே, நெய் சேர்த்துட்டேன். இதில் கொஞ்சம் நெய் கத்திரிக்காய்க்கு. இதுக்கு வந்து மெயினே வந்து நல்லெண்ணெய் தாங்க. நல்லெண்ணெய் ஊற்றி தாங்க இது செய்யணுமே, அப்போ தான் டேஸ்ட்டாகவே இருக்கும். இல்லைன்னா வந்து டேஸ்ட்டாகவே இருக்காது. நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க மெயினாக. இது வந்து கொஞ்சம் நல்லா இதுவாகட்டும் கறி. ஓகே, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா கத்திரிக்காய் வந்து வதக்கி எடுத்துக்க போகிறோம் நல்லா. ஓகே, ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு மாதிரி சொல்கிறேன் என்ன கலர் மாறும்னு.
வயலட்ல வரும், சூப்பராக இருக்கும் அந்த வயலட் கலரு பார்க்க. கத்திரிக்காய் கத்திரிக்காய் பார்த்தீங்களா ஓரளவுக்கு வந்து கலர் நல்லா மாறி இருக்கு. இப்போ இந்த சைடு வந்து நம்ம அரிசி போட்டுக்கணும். ஓகேவா? அரிசி கழுவிட்டு நான் போடும்போது காட்டுறேன். கத்திரிக்காய் வந்து இந்த அளவுக்கு கலர் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மாறினோடனே நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அரிசி போட்டுக்கலாம். நான் வந்து 3.5 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ்க்கு நீங்கள் 1.5 இது நீங்கள் ஊற்றிக்கலாம். ஓகேவா? இதை வந்து நம்ம வந்து எடுக்கணும். இப்போ வந்து எடுத்துடலாம். தண்ணி அளந்துட்டு ஊற்றும் போது காட்டுறேன். ஊற்றியாச்சு சொல்லி
தண்ணிலாம் சேர்த்தாச்சு, அளவாக சேர்த்துக்கோங்க.
உப்பு எல்லாம் இந்த ஸ்டேஜில் பார்த்துக்கோங்க. கரம் மசாலா கூட போட்டுக்கலாம், உங்களுக்கு ஆப்ஷனல் தான். கல்
கத்திரிக்காய் பாருங்க,
எனக்கு காரம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. கரம் மசாலா நான் ஆட் பண்ணல, அதனால கரம் மசாலா மட்டும் ஒரு ஸ்பூன் நல்லாயிருக்கும். மூடிடலாமா? மூடிடலாமா?
எவ்வளோ டயர்டாக இருக்கும் பாருங்க.
இப்போ வந்து அதே எண்ணெயில தான் செய்ய போகிறோம். நம்ம வந்து ஆல்ரெடி வந்து இந்த இது பேர் என்னது, கத்திரிக்காய் வந்து இது பண்ணி வச்சுருக்கோம்ல, இதே எண்ணெயில தான் நம்ம வந்து மறுபடியும் என்னதுன்னா கடுகு, இதை காட்டுப்பா, கடுகு, கருவேப்பிலை, ஜீரகம், ஒரு 10 மிளகு. ஓகேவா? இதை போட்டுக்கணும். ஓகே, காஞ்சிருச்சு. இப்போ போட்டுக்கலாமா?
எப்போ எப்போ படப்பட
எல்லாமே ஒன்றாவே போட்டுக்கலாம்.
இங்கேயே அதை வெளியே வச்சிடலாம் விடு. இங்கேயே
ஒரு வெங்காயம், ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு வெங்காயம், ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு தக்காளி இதுக்கு வெட்டி வச்சுக்கோங்க. நான் வெங்காயம் ஃபஸ்ட் நல்லா வதங்கட்டும், அப்புறம் தக்காளி போட்டுக்குவோம். ஓகே, வந்து கத்திரிக்காய்க்கு உப்பு தேவையானது.
கத்திரிக்காய் பச்சடி, கத்திரிக்காய் பச்சடி. இந்த அம்மாவுக்கு கத்திரிக்காய் பச்சடி ரொம்ப பிடிக்கும், செய்யணும்னு ஒரு ஆசை, அதனால செஞ்சுட்டு இருக்காங்க.
இப்போ இந்த ஸ்டேஜில் தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடும், ஒட்டுக்காது போட்டு. புளியும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க.
இங்கே நான் வந்து பச்சடிக்காக வெங்காயம் அரிஞ்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ கத்திரிக்காய் போட்டாச்சு.
கத்திரிக்காய் போட்டாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வீட்டு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வந்து வீட்டு மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், அவ்வளோதான். இது மட்டும் போட்டுக்கலாமா? தனியாத்தூள் ஒரு 2 ஸ்பூன், அவ்வளோதான். வீட்டு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் கூட போடலாம். நான் வெறும் மிளகாத்தூள் போடல, வீட்டு மிளகாத்தூளே போட்டுக்கிட்டேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக தான். அடுத்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2. கொஞ்சம் நல்லா வதங்கிட்டோம். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். இது வந்து எள்ளு, வேர்க்கடலை, ஒரு 10 வெந்தயம். ஓகேவா? இதெல்லாம் நம்ம வந்து வறுத்து அரைச்சிருக்கோம். அதை வந்து இப்போ நம்ம வந்து இதில் ஊற்றிக்கலாம். இந்த பேஸ்ட்டு தாங்க இதுக்கு வந்து சூப்பரான டேஸ்ட்டு. இது மெயின். இது வந்து பார்த்திங்கன்னா வெங்காய பச்சடி
எனக்கு பிடிக்கும் இது. நல்ல மெயினாக செய்கிறேன்.
இதில் வந்து நம்ம கொஞ்சம் தண்ணியை அலசி ஊற்றிக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு கொதி லைட்டாக வருதுல்ல, இப்போ வந்து புளியும் நம்ம வந்து அலசி ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புளியும் ஊற்றிட்டோம். கொஞ்சம் நல்லா வந்து திக்காக வரட்டும். கத்திரிக்காய்க்கு தயிரும் ரெடி, விசில் வந்தால் பிரியாணியும் ரெடி.
தயிர் பச்சடி
அப்புறம் முட்டை அவிக்கணும், அதுக்கு தண்ணியும்.
போட்டு எடுத்துக்கோங்க. தயிர் பச்சடி.
இது பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. கத்திரிக்காய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் நல்லா வந்து சுண்ட வச்சிடணும், கரெக்டாக இருக்கும். ஓகே,
முட்டை கத்திரிக்காய் பச்சடி ரெடி. விசில் வருது பிரியாணியில்.
சாப்பிடும்போது பார்த்துக்கலாம்ல,
கஷ்டப்பட்டு செஞ்சாச்சு.
சாப்பிடும் போது காட்டுறோம்.
நியூ இயர்க்காக இது நாங்கள் செஞ்சுருக்கோம். சாப்பிடும் போது பார்ப்போமா எப்படி இருக்கு டேஸ்ட்டு. கத்திரிக்காய் பச்சடி, வெங்காய பச்சடி, முட்டை, பிரியாணி. இந்த நியூ இயர் எங்களுக்காக. ஸோ எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். என்ஜாய் பண்ணுங்க. இந்த வருஷத்துல எல்லாத்தையும் மறந்துட்டு புதுசாக கொண்டாடுங்க. ஓகேவா? பாப்பா சாப்பிடும் போது
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காரில் வந்து கிளம்பிட்டோம். பெட்ரோல் போடுறதுக்காச்சும் நின்றுட்டு இருக்கோம். பெட்ரோல் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம சுற்றணும். சாப்பிடும் போது காட்டுறேன். பசிக்குது. எல்லாமே செஞ்சுட்டோம். முட்டை பிரியாணி, கத்திரிக்காய் பச்சடி, தயிர் பச்சடி. இன்னைக்கு குட்டி வந்து ஃப்ரண்ட்ல இருக்காங்க.
ஹாய்.
நான் பேக்ல இருக்கேன். ஸோ வந்து நாளைக்கு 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 புது ட்ரெஸ் போடுறேன்.
எல்லாம் நியூ ட்ரெஸ் போடலையான்னு கேட்க போறாங்க.
பார்க்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் பச்சடி, தயிர் பச்சடி, பிரியாணி, முட்டை உரிச்சு சாப்பிடும் போது பார்க்க. இங்கே பார்த்தீங்களா சாப்பாடு குட்டி வர சாப்பிட்றாங்க. காட்டுங்க எப்படி இருக்கு?
பசி தாங்கல. சூப்பராக இருக்கு.
கத்திரிக்காய், தயிர், முட்டை உரிச்சிட்டு இருக்காங்க. எங்கள் பாட்டி சாப்பிட்றாங்க.
அது எதுவும் கேட்குறாங்க பாருங்க.
சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பிளெயினாக ஒரு வாய் பிரியாணி சாப்பிட்டுடலாம்.
தண்ணியில் போட்டாதான் இது வரும் நல்லா.
தயிர் கத்திரிக்காய் எல்லாம் சேர்த்து சாப்பிட்டா
Newyear special இது பிரியாணி.
வேற லெவல். எப்படி இருக்கு
சூப்பராக இருக்கு.
முட்டை? ஒரு வழியா சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்டில். பார்சல் சாப்பாடு போகுது. யாருக்கு குட்டி?
போகிற வழியில் எங்கேயா சாப்பிட வேண்டியதாக பசிச்சோம், அதுக்காக எடுத்துகிட்டு போகிறோம்.
சரி ஓகே, வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா Newyear அன்னைக்கு மழை, எவ்வளோ மழை, எவ்வளோ மழைலாம் இல்லை, கொஞ்சம் மழை தான். ஆனால் மழை பெய்யுதுங்க, பேஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. அங்கே பாருங்க ரோடு, மழை நல்ல வருஷம். கரெக்டாக 12 மணிக்கு நம்ம பார்க்கலாம். 12 மணி ஆக ஒரு அரை மணி நேரம் இருக்கு கரெக்டாக. குட்டி என்ன பண்ணுறாங்கன்னா,
ஹாய், முன்னாடி உட்காந்துட்டு இருக்கேன்.
ஆமாம்,
சரியான மழை. டீ எங்கேயாவது குடிக்கலாமான்னு போயிட்டு இருக்கோம். டீ கடையெல்லாம் மூடி இருக்காங்க, என்னன்னு தெரியல. நியூ இயர்க்கெல்லாம் வெளியில சுத்தக்கூடாது, ஆனால் நாங்களே சுத்திட்டு இருக்கோம். வீட்டில் இருக்கணும். அதுவும் இன்னைக்குன்னு பார்த்து சரியான மழைலாம் பெய்யுதுப்பா.
ஏன் வீட்டில் இருக்கணும்? ஆமாம் மழை.
இந்த வருஷத்தோட இதுக்கப்புறம் எல்லாமே நல்லா தான் நடக்கும் போலயே. செம மழை பெய்யுதுல்ல.
ம்
ஓகே பாப்பா, ஏதாவது ஒரு பூஸ்ட் குடிச்சிட்டு இருக்கேன்.
என்ன பண்ணுற?
12 மணி ஆக போகுது.
உன் ஃபோனில் டைம் என்ன காட்டு.
இன்னும் எத்தனை நிமிஷம் இருக்கு
அதெல்லாம் நீ சொல்லாத, நீ டைமை காட்டு.
பாருங்க. டைம் எத்தனை மணி இருக்கு
11:47.
இன்னும் 12 கூட ஆகலை.
பாத்தீங்களா? 12 ஆக போகுது. இன்னைக்கு நியூ இயரை கொண்டாடுறோம்.
என்னையோட எல்லாரோட ஃப்ரெண்ட்ஷிப்பை விட போறோம்.
ஐயோ இருங்க வரேன் ஒரு நிமிஷம். எனக்கு வந்து காஃபி, நான் வேணான்னு காஃபியை, தலை வலிக்குதுங்க.
உங்களுக்குலாம் Newyear, எனக்கு வந்து Newyear வந்து இன்னைக்கு இப்படிதான் போகுது. கேக் கூட இல்லை, ஆனால் அப்படிலாம் இல்லை, கேக்கு நிறையா வெட்டிட்டாங்க. கிறிஸ்மஸ் கேக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ்க்கே 2 கேக்கு, அதுக்கப்புறம் இப்போ செலப்ரேஷன் பண்ணிட்டு வந்தோம் இல்லையா, அதில் வேற ஒரு கேக்கு. கேக்கு கேக்கு கேக்கு, எதுக்கு நியூ இயர்க்கோ கேக்கு? இருக்கிற கேக்கே வீட்டில் இருக்குது, இன்னமும் அப்படியே இருக்குது, எல்லா இதுக்குமே போயிட்டு வந்து. அதனால கேக்கே வேணாம் குட்டி விட்டுரு அப்படின்னு சொல்லி நான் தான் சொன்னேன். மூஞ்சி அலைச்ச மாதிரி இருக்கு. ஸோ அம்மா ஏதாவது ஒன்று இது பண்ணனா கேக்கை வாங்கி வெட்டிடுறோம், அவ்வளோதான் முடிஞ்சிருது. ஏதாச்சும் ஒன்று வாங்கி கொடுக்குறாங்களா அப்படின்னு பார்க்கலாம். நம்மளுக்கு Newyear அன்னைக்கு கேக்கோடய முடிச்சிடுறாங்க சிம்பிளாக 200 ரூபா 300 ரூபாயில். ஏதாச்சும் எனக்கு ஒரு gift கொடுக்குறாங்களா நியூ இயருக்கு அப்படின்னு நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம் என்ன gift கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா, வெயிட் பண்ணி பாருங்க. காஃபி குடிச்சிட்டு வந்துடுறேன். என்னது என்னது எடுத்துட்டு தான் இருக்கேன் வீடியோ, சொல்லு.
போய் எவ்வளோ விலை
இந்த ப்ராமிஸாக எடுத்துட்டு இருக்கேன், காட் ப்ராமிஸ்.
இப்ப விக்கிற விலைக்கு சுத்து மாட்டுல எப்படி வாங்குறது? இப்பதான் ஒரு ஒரு கோல்டா வாங்கினேன். சுத்து மாட்டுல வாங்க முடியுமா?
ஏங்க நான் சுத்து மாட்டில் வந்து ஒரு நியூ இயர்க்கு ஏதாச்சும் ஒரு கோல்டு எடுத்தேன்னா இந்த வருஷம் ஃபுல்லாக நம்ம வந்து கோல்டே எடுப்போம் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கைங்க. எதுக்கு டார்ச் ஏன் மூஞ்சில் அடிக்கிற?
அதுக்கு அட்லீஸ்ட் ஒரு மோதிரம் வாங்கிக்கோங்க. மோதிரமும் நீங்க வாங்க மாட்டீங்க.
ஆல்ரெடி கை ஃபுல்லாக மோந்திரதாங்க மினுக்குது.
நம்ம ரேஞ்சுக்கு இப்பெல்லாம் எதுவும் வாங்க முடியாது. கோல்டு விற்கிற விலைக்கெல்லாம் போதும்.
பார்க்கலாங்க நம்மளுக்கு என்ன வாங்கி கொடுக்குறாங்கன்னு, பாசம் இருக்கா இல்லையான்னு.
ஐயோயோ, இத வேற சொல்லி சொல்லி இந்த மாதிரி தானே உசுப்பேத்தி உசுப்பேத்தி.
சும்மா சொன்னேன், அப்படிலாம் இல்லை. என்ன வாங்கி கொடுக்குறாங்களோ ஐ ஆம் அக்செப்டட். என்னன்னா கேக் வேணாம், எனக்கு கேக் நிறையா வெட்டி வச்சு என்ன ஹாப்பி Newyear அதை மட்டும் சொல்லிக்கலாம். 12 மணிக்கு ஒரு நான் கேட்ட ஒரு சாக்லேட் கூட வாங்கி கொடுக்கலாங்க.
ஓகே.
பார்க்கலாம் என்னதான் பண்றாங்க Newyear. முன்னெல்லாம் நியூ இயர்க்கு என்னென்னவோ பண்ணுவாங்க. இருங்க நான் என் மூஞ்ச காட்டுறேன். ஃபர்ஸ்ட்லாம் நியூ இயர்க்கு என்னன்னா என்னென்ன வேணுமோ அப்படியே சாக்லேட்டா குவியும்.
சாக்கி சாப்பிடக்கூடாது பாப்பா.
அவ்வளோ பண்ணுவாங்க. இந்த வாட்டி Newyear எனக்கு நியூ இயரா போல எதுவுமே சை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
கம்ப்ளைண்ட் பண்றா பாத்தியா அவ வீடியோல?
மொக்கையா போகுது எல்லாமே, இன்ன வரையுமே மொக்கையா தான் போய்கிட்டு இருக்கு.
அப்படியா?
விடிஞ்சாதான் தெரியும் எப்படி போகுது என்ன போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ விடிஞ்சதுக்கப்புறம் வாங்கி என்ன பண்ணுறது, வீடியோ வேறு எடிட் பண்ணி Newyear அன்னைக்கு போடணும் வேறு. நான் பார்க்கலாம் 12 மணிக்கு என்ன வாங்கி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. 1 ரூபாய் சாக்லேட் வாங்கி கொடுப்பாங்க போல.
அதான் காஃபி வாங்கி கொடுத்துட்டேனே.
நீ போடுறதே நல்லா இருக்கும் போல காசு. சரிங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரே நிமிஷம் தான் இருக்கு. ஐயோ இது வேற ஒண்ணு சொதப்புதே. கரெக்டா ஒரு நிமிஷம் தான் இருக்கு. 11:59 டைம் பார்த்தீங்கன்னா. ஸோ வந்து 12 o'clockகாக வெயிட்டிங்.
இந்த பர்த்டேக்கு விஷ் பண்ற மாதிரி
எல்லாருமே உங்களுக்காக தான் ஹாப்பி Newyear சொல்றதுக்காக வெயிட்டிங்கு. ஆகட்டும், கரெக்டாக வந்து 12 ஆகட்டும். இந்த வருஷம் இதோட முடிய போகுது. ஸோ வந்து
ஃபீலிங்கடா உனக்கு.
ஃபீலிங்கு எனக்கு தான் நான் feel.
Miss you 2025.
ரொம்ப முன்னேறிட்டோன்னே சொல்லலாம். ரொம்பனா ரொம்ப
அது சொல்ல இரு இரு, ஐயோ வர வர போகுது.
ரொம்ப மாறிடுச்சு இந்த 25ல எங்களுக்கெல்லாம். லைஃபே டோட்டலாக மாறி போய் நாங்கள் எப்படி இருக்கோம்.
அது வந்து ஒரு ஷார்ட்ஸ்ல போடலாம்.
ஆமாம், போடுவோம், கண்டிப்பாக பாருங்க. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
இரு இரு. என்ன இது?
Okay, ready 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 ready.
ஏய், wish you happy new year
So happy new year. So எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர்,
ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே. ஓகேவா?
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ வந்து ஹாப்பியாக இருங்க, பழசெல்லாம் மறந்துடுங்க. மறுபடியும் நான் அதான் சொல்கிறேன், எல்லாத்தையும் மறந்துட்டு புதுசாக புது வருஷத்தை கொண்டாடுவோம் எல்லாருமே. ஸோ வந்து
எங்களுக்கு வந்து இந்த Newyear இப்படி தான் போகுது, உங்களுக்கு எப்படி போகுதுன்னு சொல்லுங்க. இன்னைக்குமே ஆனாலுமே நல்லா இது பண்ணிட்டு தான் இருந்தோம்.
இன்னும் காலையிலலாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது தெரியல. ஸோ முடிஞ்சால் நாங்கள் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறோம். எங்கே போவோம், என்ன பண்ணுவோம் அப்படின்றதெல்லாம் பார்ப்போம். ஸோ வந்து எங்களுக்கு ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு லைஃபே இப்போ தான். ஸோ இன்னும் அச்சீவ்மெண்ட் நோக்கி நாங்கள் போயிட்டுருக்கோம். சூப்பராக போகணும்னு நாங்கள் வேண்டியிருக்கோம். நீங்களும் வந்து அந்த மாதிரி எல்லாத்தையும் மறந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். இருக்கிறது ஒரு லைஃப். ஸோ வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி
இந்த இயர் வந்து சூப்பரா போகும்னு நம்புறேன். ஓ, வெடி
வெடி வெடிக்கிறேன். எங்கே பாருங்க வெடி டமு டமுன்னு பார்த்து பார்த்து
எல்லாம் பட்டாசு
இப்போ நீ கார் எடுத்துகிட்டு போனால் இப்படி திரும்ப இருக்கலாம்ல நம்ம. ஸோ வெடிலாம் வெடிக்கிறாங்க தெருவில், செம்மையாக இருக்கு.
நல்லா இருக்கு பார்க்க,
ஓகேவா, பார்ப்போமா? ஒழுங்கா காட்டு. ஓகே காய்ஸ், எல்லாரும் ஹாப்பியாக இருங்க. நைட்டு 12 மணிக்கு இந்த மாதிரி நாங்கள் சுற்றிட்டு இருக்கோம்.
வேற லெவல். ஓகே,
பார்த்து வெளியிலலாம் போகாதீங்க, ரொம்ப வந்து
பார்த்து போங்கன்னு சொல்லு.
ஆமாம், பார்த்து வெளியிலலாம் போனீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து போங்க, நைட் நேரத்தில் போகாதீங்க.
ஆமா, அப்பா செம்ம வெடி போல இருக்கு 12 மணிக்கு. சரி ஓகே, பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ நான் வந்து காலையில் பார்ப்போம். காலையில் வந்து அப்படியே தொடர்ந்து வீடியோ எடுக்கல, இது பார்ட் 2வாக கூட வர வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாருக்கும்
இந்த வீடியோ இதோட முடியுது. எல்லாருக்குமே வந்து wish you happy new year. So வந்து இதுக்கப்புறம் வர எல்லா டேஸுமே வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். நிறையா அச்சீவ்மெண்ட் வைங்க. அப்போ தான் வந்து எல்லாமே உங்களாலேயும் சக்ஸஸ் ஆக முடியும். நாங்கள் வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் வச்சுருக்கோம். சக்ஸஸ் ஆகுதா இல்லையான்றது பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஓகே, இதோட நாளைக்கு நம்மளோட நாள் எப்படிலாம் போகுது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம 31ஆம் தேதி நைட்லேருந்து Newyear 12 o'clock வரைக்கும் தான் இந்த vlog போகுது. நைட் நம்ம என்ன பண்ணோம், சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டது எல்லாமே. நாளைக்கு வந்து செய்வோமானா ஒரு டவுட்டு தான். ஏன்னா நாளைக்கு யாருமே எங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் இருக்க மாட்டாங்க. அதனால தான் இன்றைக்கி எல்லாமே செஞ்சு முடிச்சேன். ஒர்க்கு Newyear அன்னைக்கு ஒரு என்ன சொல்கிறது, வேலையில் இருக்கணுமா, இல்லைன்னா வந்து அந்த நாள் ஃபுல்லாக வேலையே செய்ய மாட்டோம், சோம்பேறி ஆகிடுவோம்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து 25வது வருஷம் வந்து நமக்கு நல்லாவே போச்சு. அதில் நிறையா
நிறைய சக்ஸஸ் பண்ணிட்டோம். 2025ல செம்ம செம்ம பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணோம். ஸோ 26லேயே உங்களோட ஆதரவு இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் அச்சீவ்மெண்ட் பண்ணுவோம். வீடியோஸ்லாம் வந்து ரொம்ப ரேராக டல்லாக போய்கிட்டு இருக்கு. ஸோ வந்து நீங்கள் பார்த்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் எங்களுக்கு வந்து வீடியோ போடணும், போடலாம் அப்படின்னு ஒன்று தோணும். ஓகேங்களா? நீங்கள் வீடியோவே பார்க்க மாட்டீங்க. ஸோ வந்து எங்கள் வீடியோ வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? இதுக்கப்புறம் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. சப்ஸ்கிரைபரே பண்ண மாட்டீங்க. ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோ பார்க்கலாம். Bye, love you guys. Wish you happy new year to all.